ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸ்நாக் ரெசிபி சீரீஸ்ல இன்னைக்கு ரவா பால் புட்டு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போது நல்ல ஹெல்தியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் கொடுக்கணும். அதே நேரத்துல நம்ம செய்யறதுக்கு சுலபமாவும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களா, நல்லா இந்த ஹெல்தியான ஒரு ரவா பால் புட்டு ரெசிபி தாங்க. வாங்க இப்ப இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப இது செய்யறதுக்கு அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நிறம் மாற வேண்டாம், நல்லா சூடுபடுத்தினா போதும். நீங்க வறுத்த ரவை பயன்படுத்த போறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். வறுக்காத ரவைனா கட்டாயமா வறுத்துட்டு தாங்க செய்யணும். இப்ப இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இந்த ஸ்டேஜ்லயே இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப்பை போல எடுத்துக்கோங்க. ரவை அளந்து அதே கப்லயே எடுத்துக்கோங்க. ரவையோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி பாலோட அளவு மாறுபடும். இப்ப இந்த பால் வந்து இந்த ரவையோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரவை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம், நிறையவும் சேர்த்துற வேண்டாம். எனக்கு கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமா தேவைப்பட்டது. மீதி பால் நான் நிறுத்திட்டேன். அதனால தான் சொல்றேன், ரவையோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி பால் மாறுபடும். அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமாவே சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா சேர்த்துட்டு லைட்டா ஜென்டலா ஒரு ப்ரெஸ் கொடுத்து இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம சேர்த்திருக்க பாலை அந்த ரவை நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறி கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. ரவை நல்லா ஊறி கெட்டியா இருக்குங்க. பாருங்க, எடுக்கிறதுக்கே கொஞ்சம் டைட்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல இந்த ரவையை நல்லா கைகள்லயே நல்லா தூளாக்கி பொடிச்சு விட்டுருங்க. கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்க மாதிரி தான் இருக்கும். உங்களால கைகள்ல பண்ண முடியல அப்படின்னா மிக்சி ஜார்ல சேர்த்து பல்ஸ் மோட்ல ஒரு முறை ஓட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பூ மாதிரி கிடைச்சிரும். இல்ல கைகள்லயே கூட இதே மாதிரி நீங்க உதிர்த்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா பூ போல உதிர்த்து விட்டாச்சு. நான் கைகள்லயே தாங்க உதிர்த்து எடுத்துக்கிட்டேன். இப்ப இட்லி பாத்திரத்துல தண்ணி வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு இந்த ரவையை அந்த பாத்திரத்துல சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்பவுமே புட்டு வேக வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து கையில் இது மாதிரி உருட்டுனா நல்லா உருட்டை வரணும். இப்போ இது கரெக்டாக நல்லா பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை பவுலில் மாற்றிட்டு கரண்டி வச்சு நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இதே மாதிரி உடச்சிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ இது சூடோட இருக்கும்போதே இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சூடோட இருக்கும்போதே நம்ம இனிப்பு சேர்க்கும் போது தான் அது நல்லா கரைஞ்சி கிடைக்கும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க.
சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் வாசனைக்கு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பொரித்து இதோடய சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு அது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது கூட நம்ம நெய்யோட முந்திரியும் சேர்த்து வறுத்து சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். சாப்பிடும்போது இது நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் இந்த புட்டு. கூட நம்ம க்ரன்ச்சியான முந்திரியோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. முந்திரி சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மெத்து மெத்துன்னு சாஃப்டான ரவா பால் புட்டு ரெடி பண்ணிட்டோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய புட்டு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டால நம்ம சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நோக்கி போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில செய்யும்போதும் மேக்சிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.